யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த பதிவில் விபரீத ராஜயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். விபரீத ராஜயோகம் பொதுவாக ஒரு ஜாதகத்துல விபரீத ராஜயோகம் என்றால் 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி இதெல்லாம் இணையிறது, அல்லது அந்த இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த விபரீத ராஜயோகத்துல 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். பொதுவா 6ஆம் அதிபதிங்கிறது நோய்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இருந்தாலும் கூட 6ஆம் இடத்துல நிறைய செல்வங்களும் இருக்கிறது, நிறைய உழைப்பும் இருக்கிறது, நிறைய லட்சியங்களும் இருக்கிறது. ஒரு ஜாதகத்துல 6ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு திடீர் பண வரவு, செல்வ செழிப்பு, பொருளாதாரம் உயர்வது, வண்டி வாகனங்கள், இது போல நிறைய விஷயங்கள் நிறைய அவங்களுக்கு நடக்கிறது உண்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறதுல நம்ம சொல்லலாம். பொருளாதாரம் உயரும், பணம் வரும், நல்லா இருப்பாங்க, நோ ப்ராப்ளம், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுல இருக்கிறது வந்து நோய்களை அதிகமாக கொடுத்துவிடும். அந்த பணம், அந்த காசு இதெல்லாம் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது. சரிங்களா? அவருடைய வாழ்நாள் முழுவதும் நோய் தாக்கம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஜாஸ்தி ஆகிட்டே போகும்னு சொல்லலாம். அந்த நோய்க்காகக்கூடிய செலவினங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ரொம்ப கடுமையா இருக்கும். இதுல 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் இணைந்து 8ஆம் இடத்துல இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய நோய் தாக்கம் ஏற்படும். அவருடைய மரணம் அந்த நோயிலே போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்துல அந்த 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் இணைந்து 8ல இருக்கிறது மட்டும் இல்லாம அங்கேயே சனி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அல்லது சனியுடைய தொடர்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த விபரீத ராஜயோகத்துல ஒன்னே ஒண்ணு நம்ம சொல்லணும் அப்படின்னா, பெரிய பொருளாதாரம் வரும், பெரிய காசு பணம் வரும். அது நான் மறுப்பு சொல்லலை, நிச்சயமா சொல்றேன். அது லாட்ரி, திடீர் பணம் வரும், இந்த மாதிரி புதையல், இது போல எக்கச்சக்கமா சொல்லிட்டே போகலாம். அது நிச்சயமா அவங்களுக்கு உண்டு. அந்த விபரீத ராஜயோகங்கிறது நிச்சயமா செயல்படும், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கும்போது நமக்கு இந்த ராஜயோகம் வந்து என்ன பிரயோஜனங்கிற மாதிரி ஒரு எனக்கு ஒரு சின்ன ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த யோகம் நமக்கு கொடுப்பதற்கா கெடுப்பதற்கா ஒண்ணுமே தெரியல. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.